உள்ளம் கலங்கி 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 போய்கொண்டிருக்கிறதை அனுமதியாதிருங்கள். இரவு நேரத்தில் குடும்பத்தில் ஏற்பட்ட பல தோல்விகள், பல பிரச்சனைகளை எண்ணி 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 கலங்கி கொண்டே இருக்காதுங்க. ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து எவ்வளவுக்கு எவ்வளவு அந்நிய பாஷையில பேசுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு ஒரு விடுதலை இருக்கும். சில வேளைகளில் ஒரு ஆவிக்குரிய பாடலை பாட ஆரம்பித்து விடுங்க. சில வேளைகளை ரொம்ப கலங்கி கொண்டு இருந்தால் உங்களுடைய ஜெப நண்பர்களுக்கு டெலிஃபோன் செய்து ரெண்டு பேருமாக கொஞ்ச நேரம் ஜெபிங்க. அப்போது அந்த பொல்லாத சிந்தனைகள் அப்படியே அடங்கி போகும். இரவிலே படுக்க போகும்போது ஒரு நாளும் டிவி பார்த்து கொண்டு, ஒரு நாளும் அந்த சீரியலை தொடர்ச்சியை பார்த்து கொண்டு, ஆபாச காட்சிகளை பார்த்து கொண்டு படுக்க போகாதிருங்க. குடும்ப ஜெபம் ரொம்ப அவசியம். உங்களுடைய மனைவியின் கைகோர்த்து ஜெபித்து விட்டு நீங்கள் குடும்பமாக ஜெபம் பண்ணி படுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆலோசனை சொல்லுங்க. ஏய், ஜெபிச்சுட்டு படுத்தியா? என்ன ஜெபம் பண்ணா? கர்த்தருடைய பிரசன்னம் இந்த இரவிலே உன்னை சூழ்ந்திருக்கட்டும். சாத்தான் நம்முடைய சிந்தைகளிலே ஊடுருகிற ஒரு நேரம் இரவு நேரம்தான். தூக்கம் வராம இருக்கும்போது சாத்தான் பலவிதமான சிந்தைகளை கொண்டு வருவான். தூக்கம் வருகிற வரையிலும் அந்நிய பாஷையில நீங்க பேசிக்கொண்டே அப்படியே தூங்கும்போது பரலோக சிந்தை, பரலோக தரிசனம் அவ்வளவு இனிமையாயிருக்கும்.